இந்த வடநாட்டுக்காரர் நீங்க சொல்றாங்களா வடநாட்டு ஜெய், ஏய், அந்த வடநாட்டுக்காரர் வாங்கி கொடுத்த உரிமையில் தான் நான் இங்க நின்றுக்கிறேன். தமிழ் தெரியாத, தமிழ் உச்சரிப்பு புரியாத, தமிழ் நிலத்தை பற்றி ஆய்வு செய்த, இல்ல இந்திய நிலத்தை பற்றி ஆய்வு செய்த இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மனிதன், not only Dalits கிடையாது, எல்லா இங்க இருக்கிற ஒட்டுமொத்த மனித சமூகத்தை பற்றிய இன்ச் இன்ச்சாக ஆய்வு செய்து மனித மாண்பு என்னன்னு சொல்லிட்டு இந்த உலகுக்கு சொல்லிய புரட்சியாளர் அம்பேத்கர் எங்கேயோ ஒரு வடநாட்டில் பிறந்தாலும் எங்கேயோ ஒரு சேரியில் பிறந்த எனக்காக பேசியிருக்கிறார். நான் அவருடைய முழக்கத்தை எப்பொழுதும் ஜெய் பீம் ஜெய் பீம் என்று முழங்குவேன். அது உனக்கு ஆங்கிலமா இருந்தானா இந்தியன், எனக்கு மொழி அவசியமே இல்லை. நான் பேசுகிற மொழியை வைத்தா நீ என்கிட்ட பேசுற. நீ நான் பயங்கர இன்டலெக்சுவல். நீ பேசுற இலக்கிய தரத்துல என்னால பேச முடியும், என்னால கவிதை எழுத முடியும், எனக்கு அவ்வளவு பெரிய இன்டலெக்சுவல் பாரம்பரியம் இருக்கு. ஐயா அயோத்திதாசர் பண்டிதர்கள் இருந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்குங்க. அடிப்படையில் நான் கலைஞன், பிறப்பின் அடிப்படையில பறைய செய்கிறவன் நானு. இன்னும் கேட்டா கடவுளை சாப்பிடுறவன். நீ இப்போ மாடு கடவுள்னு சொன்னா கடவுளை சாப்பிடுறவன் நானு.